தெப்பம் மோதி கவிழ்ந்துச்சேன்னு எனக்கு சந்தோஷமா இருக்கு. மாமல்லரும் மூழ்கி இருப்பார் இல்லையா? என்னுடைய சைனியத்தை எங்கேயோ விட்டுட்டு நான் அவரையும் கொன்னு இருக்க வேண்டியது தானே. நாகநந்தியை பத்தி இவங்க கிட்ட எதுவும் சொல்லாம இருக்கிறது தான் நல்லது. அந்த குரல் வந்த வழியா போன மாமல்லர் பாறையில தெப்பம் மோத போன சமயத்துல சிவகாமி ஆ அப்படின்னு சத்தமிட்டுட்டு படகுல எழுந்து நிற்க முயற்சி பண்ணுனா. அடுத்த கணத்துல அவ தூக்கி தண்ணீர்ல எறியப்பட்டா. கண் முன்னாடி ஆயிரம் மின்னலுடைய ஒளி போல பிரகாசமா இருந்துச்சு. அப்புறம் ஒரே இருள்மயமாச்சு. காதுல கொய்யுங்கிற சத்தம் ஒலிச்சிட்டு இருந்துச்சு. வெகு நேரமா தோன்றிய உணர்ச்சியற்ற நிலைக்கு பிற்பாடு ஏதோ உணர்ச்சி உண்டாவது மாதிரி இருந்துச்சு. கால் விரல்கள்ல மணல் தட்டுப்படுவது மாதிரி தோன்றுச்சு. பானை தெப்பத்துல ஏறி வந்து தெப்பம் பாறையில மோத போனது முதலிய விவரங்கள் ஒரு கணத்துல ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே தான் தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கிறதோ மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறதோ உணர்வுல தோன்றுச்சு. ஆஹா, மாமல்லரும் மூழ்கி இருப்பார் இல்லையா? ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வெள்ளத்துல மூழ்கணும். ஒருத்தரோட கையை இன்னொருத்தர் பிடிச்சிட்டு செத்து போக கூடாதா அப்படிங்கிற எண்ணம் மின்னல் மாதிரி உதிச்சுது. அதே கணத்துல ஒரு கரம் அவளுடைய கரத்தோடு தட்டுப்பட்டுச்சு. மறு கணத்துல அந்த கரம் அவளுடைய கையை பற்றுச்சு. ஆஹா, அது மாமல்லருடைய உறுதியான கரம்தான், சந்தேகம் இல்லை. நம்மோட கடைசி மனோரதம் உண்மையிலேயே நிறைவேறப் போகுதா? சண்டையும் சூழ்ச்சியும் வஞ்சகமும் கொடுமையும் நிறைஞ்ச இந்த உலகத்தை விட்டு நீங்கி சொர்க்கலோகத்துல புகும்போது தானும் மாமல்லரும் கை கோர்த்துட்டு போக போறோமா? இது என்ன, கால் நல்லா ஊனுதே, இதோ கூழாங்கற்கள் காலில் தட்டுப்படுதே, இதோ திடீர்னு வெளிச்சம். வர வர தண்ணீர் கீழே இறங்கி கழுத்து மட்டுக்கும் வந்து மார்பு மட்டுக்கும் வந்து அதுக்கப்புறமா இடுப்பு மட்டுக்கும் வந்துருச்சு. ஆனா பிரவாகத்தோட வேகம் மட்டும் குறையவில்லைங்கிறதுனால சிவகாமிய உருட்டி தள்ள பார்த்துச்சு. அத்தோடு மூக்கிலிருந்து வாயிலிருந்து தண்ணீர் கொட்டுனதுனால கொஞ்ச நேரம் ரொம்ப வேதனையா இருந்துச்சு. இவ்வளவு அவஸ்தைகளுக்கு இடையில தன்னுடைய கரத்தை மாமல்லர் கெட்டியா பிடிச்சிட்டு நிக்கிறதையும் தன்னை போலவே ஆயனர், குண்டோதரன், அத்தை எல்லாரும் வெள்ளத்துடைய வேகத்தினால தடுமாறிட்டு இருக்கிறதையும் சிவகாமி பார்த்தா. சுகர் வட்டமிட்டுட்டு கீச் கீச்சுன்னு கத்துறதையும், ரதி எப்படியோ வெள்ளத்திலிருந்து பழைச்சு கரை மீது இருந்த பாறையில தலையை வச்சுட்டு ஏற முடியாம கால்களை உதைச்சுக்கிறதையும் பார்த்தா. பானை தெப்பம் மோதின இடத்துல வெள்ளத்துடைய வேகத்தினால பெரிய பள்ளம் ஏற்பட்டு இருந்துச்சு. ஆனா அடுத்தாற்போல சமீபத்திலேயே ஆழம் குறைஞ்சு தண்ணீர் மேட்டுப்பாங்கான இடத்துல பரவி பறந்து போச்சு. இந்த காரணத்தினால எல்லாரும் தப்பி பிழைப்பது சாத்தியமாச்சு. எல்லாரும் தட்டு தடுமாறி கரை ஏறியானதும் ஐயோ போச்சே அப்படின்னு சொன்னா குண்டோதரன். மற்றவங்கெல்லாம் திடுக்கிட்டு அவனை பார்த்தாங்க. என்ன போயிடுச்சு அப்படின்னு ஆயனர் கேட்டதும் அவல் மூட்டை போச்சே அப்படின்னு குண்டோதரன் சொன்னான்.
கொஞ்ச நேரம் எல்லாரும் கொல்லுன்னு சிரிச்சாங்க. அதுக்கப்புறமா புருஷர்களும் ஸ்திரீகளும் துணிகளை பிழிஞ்சு உலர்த்தி கட்டிக்கிறதுக்காக வெவ்வேறு திசை நோக்கி போனாங்க. குண்டோதரனும் குமார சக்கரவர்த்தியும் ஒரு பக்கமா போனப்ப, குண்டோதரா, அவல் மூட்டை போனதை பத்தி அலறியே, தெப்பம் போயிடுச்சே, அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. பிரபு, நல்ல வேளையா இந்த பாறை பிரதேசத்துல தெப்பம் மோதி கவிழ்ந்துச்சேன்னு எனக்கு சந்தோஷமா இருக்கு. இல்லைன்னா கடல்ல போய்த்தானே சேரணும். சமுத்திரத்து அலைகள்ல இந்த பானை தெப்பம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா குண்டோதரன். இருந்தாலும் தெப்பத்தையும் காப்பாத்தி இருக்கலாம். நீ மட்டும் இன்னும் கொஞ்சம் லாவகமா கழி போட்டிருந்தா அப்படின்னு மாமல்லர் இழுத்தாரு. அப்படி அவசியம் வேணும்னா அதோ கிராமம் தெரியுதே, அங்க பானைகளை சம்பாதிச்சு தெப்பம் கட்டிக்கலாம் பிரபு. ஆனா இப்ப தெப்பம் எதுக்கு? இந்த வெள்ளம் அடங்குற வரையில இங்கேயே இருக்கிறது தான் நல்லதுன்னு குண்டோதரன் சொன்னான். ஆ, அழகுதான் குண்டோதரா. என்னுடைய சைனியத்தை எங்கேயோ விட்டுட்டு நான் இங்க இருக்கணும்னா சொல்லுற? இவங்களை ஒரு பத்திரமான இடத்துல சேர்த்த உடனே நாம இதே தெப்பத்துல புறப்படலான்னு நினைச்சிருந்த அப்படின்னு மாமல்லர் சொன்னாரு. புறப்பட்டு என்ன பிரயோஜனம் பிரபு? இந்த பெருவெள்ளத்துல எங்க போகிறது, என்ன செய்யறது? சைனியம் நீங்க விட்ட இடத்துலயே இருக்குமா என்ன? தென்பெண்ணை கரையெல்லாம் இப்ப ஒரே வெள்ளக்காடா இருக்குமே அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். அதனாலதான் அவசியமா நான் போகணும். பரஞ்சோதியும் மற்றவங்களும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. என்ன நினைப்பாங்க? நீங்க பத்திரமா இருக்கணுமே அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவங்கள பத்தி உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை வேண்டியதில்லை பிரபு. ஏரி உடைச்சு கொண்ட செய்தி அவங்களுக்கு நல்ல சமயத்துல போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். துணிகள் உலர்ந்துட்டு இருக்கையில குண்டோதரன் தன்னோட வரலாற்றை மாமல்லருக்கு விவரமா சொன்னான். நாகநந்தி விஷயமா ஆதியில சக்கரவர்த்திக்கு சந்தேகம் ஏற்பட்டு அதனால ஆயனர் வீட்டுக்கு சத்ருக்கனர் தன்னை காவல் போட்டதுல தொடங்கி மொத நாள் ராத்திரி நாகநந்தியை தொடர்ந்து ஏரிக்கரைக்கு போய் அவரு கூட யுத்தம் செஞ்சது வரையில விவரித்தான். அப்ப ஒரு அதிகார குரல் தன்னை எச்சரித்ததையும் அதுபடியே தான் திரும்பி வந்து வயோதிக புத்த பிக்ஷுவை வெள்ளத்துல தள்ளிட்டு தெப்பத்தை கைப்பற்றி கொண்டு வந்ததையும் விவரமா சொல்லி முடிச்சா. குண்டோதரன் சொன்னதையெல்லாம் கேட்டு மகேந்திர பல்லவரோட முன் யோசனையிலையும் ராஜதந்திரத்திலையும் மாமல்லருக்கு இருந்த மதிப்பு பன்மடங்கு அதிகமாச்சு. குண்டோதரனுடைய சாமர்த்தியத்தை பத்தியும் அவரு ரொம்ப வியந்து பாராட்டினாரு. ஆனா நீ அந்த வயோதிக பிக்ஷுவை தெப்பத்திலிருந்து தள்ளுனது மட்டும் எனக்கு பிடிக்கல குண்டோதரா, அந்த பாவத்தை ஏன் செஞ்ச அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. பிரபு, அது பாவம் ஒன்றும் இல்லை, பெரிய புண்ணியம். அவன் புத்த பிக்ஷுவும் இல்லை ஒன்றும் இல்லை, காஞ்சி நகர தெற்கு கோட்டை வாசல்ல காவலனா இருந்தவ. இந்த நாகநந்தியுடைய வலையில விழுந்து தேச துரோகியாகிட்டான். அவனை வெள்ளத்துல தள்ளுனது போதாது, அவனுடைய தலையில ஒரு கல்லையும் தூக்கி போட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னா குண்டோதரன்.
அப்படின்னா எல்லாத்துக்கும் மூல காரணமான நாகநந்தியை மட்டும் ஏன் உசுரோட விட்ட? அவரையும் கொன்னிருக்க வேண்டியது தானே அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. பிரபு, எப்படியோ அந்த நாகப்பாம்பை கொன்னே தீர்த்துடுறது அப்படின்னு தான் நினைச்சிருந்தேன். ஆனா சண்டையை நிறுத்து அப்படின்னு இருளில் கேட்ட அந்த அதிகார குரலுடைய கட்டளையை என்னால் மீற முடியல. அதனால தான் அந்த நாகநந்தியை உடைப்புல தள்ளிட்டு வந்தேன். யாரு கண்டாங்க, உடைப்பு வெள்ளத்துல அந்த வேஷதாரி பிக்ஷு மூழ்கி ஒளிந்து போயிருக்கலாம் இல்லையா அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். கூடாது குண்டோதரா, கூடாது. அப்பேற்பட்ட பாதகனுக்கு அவ்வளவு சுலபமான மரணம் கூடாது. அந்த கள்ள பிக்ஷுவால ஆயனரும் சிவகாமியும் எப்பேற்பட்ட அபாயத்துக்கு உள்ளாகிட்டாங்க அப்படின்னு மாமல்லர் சொன்னாரு. பிரபு, மன்னிக்கணும், நாகநந்தியை பத்தி இவங்க கிட்ட எதுவும் சொல்லாம இருக்கிறது தான் நல்லது. இவங்களுக்கு விஷயம் எதுவுமே விளங்காது, வீணா மனத்துன்பம் அடைவாங்க அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். மாமல்லரும் அதை ஒப்புக்கொண்டாரு. அதுக்கப்புறமா, ஏரிக்கரையில உனக்கு கட்டளையிட்ட குரல் யாருடையதுன்னு தெரியலையா அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. யூகிச்சம் பிரபு, ஆனா உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் தைரியம் இல்லை, மன்னிக்கணும்னு குண்டோதரன் சொன்னான். எச்சரித்தவர் மகேந்திர சக்கரவர்த்தியா இருக்குமோங்கிற எண்ணம் ஏற்கனவே அவருடைய மனசுல தோன்றி இருந்துச்சு. குண்டோதரனும் அப்படியே யூகிக்கிறான்னு இப்ப தெரிஞ்சுது. மாமல்லரோட உள்ளத்துல மகிழ்ச்சி, வெட்கம், வேதனை ஆகிய உணர்ச்சிகள் ஏக காலத்துல உதயமாச்சு. குண்டோதரனை எச்சரித்தது மகேந்திர சக்கரவர்த்தியா இருக்கும் பட்சத்துல சைனியத்தை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை, எல்லாரும் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. ஆனா நம்ம கிட்ட நம்பிக்கை இல்லாம தானே அவர் தொடர்ந்து வந்திருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரியே இருக்கிறது இல்லையா நம்முடைய காரியமும்? நதிக்கரையில சைனியத்தை நிறுத்திட்டு தனியா வந்து வெள்ளத்திலையும் சிக்கிட்டோம் இல்லையா? மறுபடியும் சக்கரவர்த்தியை சந்திக்கிறப்ப அவருடைய முகத்தை எப்படி ஏறிட்டு பார்க்கிறது அப்படின்னு மாமல்லர் நினைச்சாரு. இதுக்கு மாறா இன்னொரு விதமான சிந்தனையும் மாமல்லருடைய மனசுல தோன்றுச்சு. எது எப்படி வேணும்னாலும் போகட்டும், என்ன அபகீர்த்தி அவமானம் ஏற்பட்டாலும் ஏற்படட்டும், இந்த ஒரு நாள் ஆனந்த வாழ்வுக்காக எதைத்தான் சகிச்சு கொள்ளக்கூடாது? இனி வரும் காலமெல்லாம் இந்த ஒரு தினத்துடைய இன்பமயமான வாழ்க்கையை நினைச்சு நினைச்சு பார்த்து மகிழ்ச்சி அடையலாம் இல்லையா அப்படின்னு நினைச்சாரு. பிரபு, நடந்தது நடந்துருச்சு, இனிமே நடக்கிறத பத்தி தானே யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி குண்டோதரன் மாமல்லருடைய சிந்தனையை கலைச்சா. வேற என்ன யோசனை இருக்குது, வெள்ளத்துல வந்து மாட்டிட்டோம், இங்கிருந்து போகும் வழியத்தான் தேடணும்னு மாமல்லர் சொன்னாரு. பிரபு, இன்னைக்கு ராத்திரி தங்கறத பத்தி முதல்ல யோசிப்போம். திறந்த வெளியில தங்க முடியாது இல்லையா? ராத்திரி மழை பிடிச்சிட்டா என்ன செய்யறது அப்படின்னு குண்டோதரன் கேட்டா. சரி, எங்க தங்கலான்னு நினைக்கிறேன்னு மாமல்லர் கேட்டாரு. அதோ கொஞ்சம் தூரத்துல ஒரு கிராமம் தெரியுது, அங்க போய் நான் முதல்ல விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். அப்படியே செய்யுன்னு சொன்னாரு மாமல்லர். அப்ப மாமல்லா மாமல்லா அப்படிங்கிற சுகரிஷியுடைய குரல் கேட்டுச்சு.
அந்த குரல் வந்த வழியா போன மாமல்லர் பாறைக்கு பக்கத்துல மகிழ மரத்தடியில சிவகாமி தனியா உட்கார்ந்திருக்கிறத பார்த்தாரு. அவளுக்கு பக்கத்துல அவரும் உட்கார்ந்தாரு.